ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் முக்கியமான சில ஆன்மீக குறிப்புகளை தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிக்க வேண்டிய ரொம்ப அவசியமான ஆன்மீக தகவல்கள் தான். அதில் வந்து முதல்ல என்னென்னா, ராஜகனி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழத்தையும் உப்பையும் வச்சு நிறைய பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சுருக்கலாம். ஆனால் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மேஜிக் நடக்குங்க. கல்லுப்பு பரிகாரம் நம்ம செய்கிறோம். அதை வந்து நிலவாசலில் வச்சுருப்போம், பூஜை அறையில் வச்சுருப்போம், ஹாலில் வச்சுருப்போம், ஏன் பாத்ரூமில் கூட வச்சுருப்போம். ஆனால் பீரோக்கு அடியில் கல்லுப்பும் லெமனும் வச்சா என்ன நடக்கும் அப்படின்றத பற்றியும், அதோட பூஜை அறையில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, இந்த ஒரு பொருளை நம்ம கையில் வச்சுட்டு இருக்கும்போது நமக்கு என்னெல்லாம் நடக்கும், இதை பற்றி தாங்க இன்றைக்கி டீட்டெயில்டாக வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு இந்த வீடியோவில் கிடைக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி, எலுமிச்சம்பழத்திற்கு நிறையவே முக்கியத்துவம் இருக்குது. வீட்டில் இந்த பழத்தை வச்சிருக்கிறதுனால கிடைக்கிற நன்மைகள் என்னென்ன, எதிர்மறை ஆற்றலை விரட்டும் தன்மையை கொண்ட இந்த எலுமிச்சம்பழத்தினை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அதோட கல்லுப்பு மேலே இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சா நமக்கு என்ன மேஜிக் நடக்கும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாக ராஜகனி அப்படின்னு சொல்லப்படுகிற எலுமிச்சம்பழம் வந்து அமிலத்தன்மை கொண்ட ஒரு இயற்கை கிருமி நாசினி, பாக்டீரியா எதிர்ப்பு பொருளுங்க இந்த எலுமிச்சம்பழம். எல்லா காலத்திலையும் கிடைக்கக்கூடிய ஒரு அதிசயமான பழம் அப்படின்னா இந்த எலுமிச்சம்பழத்தை சொல்லலாம். வைட்டமின் சி இந்த எலுமிச்சம்பழத்தில் நிறைய இருக்குங்க. ஆன்மீகத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த கனி அப்படின்னு பார்த்தா அந்த எலுமிச்சம்பழத்தை சொல்லலாம். புதன் சந்திரனோட எலுமிச்சம்பழம் வந்து தொடர்புடையதாக சொல்லப்படுதுங்க. எலுமிச்சம்பழத்தில் உள்ள புளிப்பு புதன் கிரகத்தை சரி செய்யக்கூடியது. அதே போல எலுமிச்சம்பழத்தோட சாறு வந்து சந்திரனோட அடையாளமாக சொல்லப்படுதுங்க. தேவக்கனி அப்படின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழமானது தெய்வங்களுக்கு உகந்த கனியாக சொல்லப்படுது. தேவ சாஸ்திரங்களை பொறுத்தவரை எலுமிச்சம்பழத்திற்கு உயிர் இருக்கிறதா தாங்க சொல்லப்படுது. மந்திரங்களை கிரகிக்கும் சக்தி எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குங்க. நேர்மறை ஆற்றலை வீட்டுக்குள்ள பெருக்கும் தன்மையும் இதுக்கு உண்டு. அதனாலதான் தெய்வ வழிபாட்டில் தவிர்க்கவே முடியாத ஒரு பழம் அப்படின்னா அதை வந்து எலுமிச்சம்பழம் சொல்லலாங்க. துஷ்ட சக்திகளை நம்ம மீது விழாமல் தனக்குள்ள கிரகித்துக் கொள்கிறது இந்த எலுமிச்சம்பழம். உறவுகளுக்குள்ள தேவையில்லாத சிக்கல்களும் எழுங்க. அதனால நேர்மறை ஆற்றலை பெருக்க எலுமிச்சம்பழங்கள் வந்து உதவுதுங்க. எந்த ஒரு நல்ல விஷயம் செய்யறதுக்காக இருந்தாலும் கெட்ட விஷயம் செய்யறதுக்காக இருந்தாலும் இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து பயன்படுத்துறாங்க. நான் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலைங்க. ஏற்கனவே நான் உப்பு பரிகாரம் ரெகுலராக மாதம் மாதம் செய்கிற பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டே தான் இந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்து வர நாட்களில் இந்த பரிகாரத்தை நான் செய்வேங்க. இந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கிறதுனால தான் எலுமிச்சம்பழத்தை மட்டும் யார்கிட்ட இருந்தும் கடனாக நம்ம வாங்கவே கூடாது. எலுமிச்சம்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வந்து பேரம் பேசி வாங்கக்கூடாது. அவங்க என்ன விலை சொல்கிறாங்களோ அந்த விலை கொடுத்து அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதிலும் தீய எண்ணங்கள் இருக்கிறவங்க கிட்ட இருந்து எலுமிச்சம்பழத்தை வாங்கவே கூடாது. நமக்கு தெரியும் யார் நமக்கு நல்லது செய்வாங்க, யார் நமக்கு கெட்டது செய்வாங்க அப்படின்னு சொல்லி. நம்ம இத்தனை நாளா நமக்கு வந்து கெட்டது செஞ்சவங்க நல்லதனமா பேசி இந்த ஒரு எலுமிச்சம்பழம் தரேன், வீட்டில் எத்தனை வெய்யி, உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னா தயவு செஞ்சு அவங்க கிட்ட இருந்து மட்டும் எலுமிச்சம்பழத்தை வாங்கவே கூடாதுங்க. ஏற்கனவே பரிகாரத்துக்கு பயன்படுத்தப்பட்ட எலுமிச்சம்பழத்தை நம்ம தொடக்கூடாது. எதிர்மறை தன்மையை குறைக்கும் சக்தி எலுமிச்சம்பழங்களுக்கு இருக்கிறதுனால திருஷ்டியில வந்து தவிர்க்க முடியாத ஒரு பழம் அப்படின்னா அது எலுமிச்சம்பழம் ஆயிடுச்சுங்க. அது வீடு கொடுத்துன்னு போறதா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்தாலும் சரி, கல்யாணமாகி வீட்டுக்கு வந்தாலும் சரி, இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து சுத்தி போடுவாங்க. எல்லா விதமான திருஷ்டிகளுக்கும் இந்த எலுமிச்சம்பழம் பயன்படுத்தப்படுதுங்க. அதே சமயம் கோயிலிருந்து பிரசாதமா தர எலுமிச்சம்பழத்தை நம்ம திருஷ்டி சுத்த போடக்கூடாதுங்க. அதை பூஜை அறையில நம்ம வைக்கணும். திருஷ்டிக்குன்னு அப்படி தனியா நம்ம எலுமிச்சம்பழம் வாங்கி தான் பயன்படுத்தணுமாங்க. திருஷ்டி கழிச்சு வீசப்படும் எலுமிச்சம்பழத்தை வந்து காஞ்சி போகிற வரை காலால மிதிக்கிறதோ கையால தொடுறதோ கூடாது. காஞ்சி போச்சு அப்படின்னா அதுக்கு வந்து பவர் போயிடுங்க. அதோட மற்றவங்க காலிலும் அது மிதிப்படக்கூடாது. வீட்டில் எலுமிச்சம்பழல கண்டிப்பா தீபம் ஏற்றக்கூடாது. பெரும்பாலுமே எலுமிச்சம்பழம் தீபத்தை ஏத்துறத நான் தவிர்த்துடுவேங்க. அதாவது வந்து ராஜகனி ஒரு உயிருள்ள பொருள் அப்படின்னும் போது அதை ரெண்டா கட் பண்ணி அதுல எலுமிச்சம்பழம் தீபம் ஏத்துறது என்னை பொறுத்த வரைக்கும் அது சரியா படலை. அது வந்து கரெக்டா தப்பான எனக்கு தெரியலங்க. நான் இதுவரைக்கும் எலுமிச்சம்பழ தீபம் ஏத்துனது கிடையாதுங்க. அதுவும் எலுமிச்சம்பழம் தீபம் ஏத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பா கோவில்ல தான் ஏத்தணும். வீட்டுல ஒரு பொழுதும் எலுமிச்சம்பழ தீபம் நம்ம ஏத்தக்கூடாது. எலுமிச்சம்பழத்தை வந்து ரெண்டு துண்டா வெட்டி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு வீட்டு வாசல்ல ரெண்டு புறத்துல வைக்கிறதுனால கண் திருஷ்டியா இருந்தாலும் சரி, எந்த வித தீய சக்திகளும் நம்ம வீட்டுக்குள்ள நுழையாது அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அதை வந்து வெறும் எலுமிச்சம்பழமா நம்ம அப்படியே கடையில வாங்கிட்டு வந்து வைக்காம கோவிலுக்கு போயிட்டு அம்மனோட பாதத்துல வச்சுட்டு, ஒருவேளை கோவிலுக்கு போக முடியலையா பூஜை அறையில வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை ரெண்டா கட் பண்ணி நல்ல வாசல்ல வைக்கும்போது எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செஞ்சோமோ அந்த தெய்வங்களே நமக்கு வந்து காவலாக நிற்பாங்க அப்படின்றதும் ஒரு உண்மையான விஷயங்க. உக்கரமான தெய்வங்களுக்கு எலுமிச்சம்பழத்தை வந்து மாலையா கட்டி போட்டா பலகாலம் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்றாங்க. சுபகாரியத்திற்கு போறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு நல்ல விஷயமா போறோம் அப்படின்னா ஒரு 3 எலுமிச்சம்பழங்களை வாங்கி போற வழியில அம்மன் கோவில் இருந்தது அப்படின்னா அம்மன் கோவில் வாசல்ல இருக்கிற திரிசூலத்துல சொருகிட்டு போனோம் அப்படின்னா நம்ம போற காரியம் கண்டிப்பா வெற்றி பெறுங்க.
அடுத்து குழந்தை பாக்கியம் கிடைக்க தம்பதியர்கள் வந்து ஒன்றாக சேர்ந்து எலுமிச்சம்பழம் மாலையை அம்மனுக்கு வேண்டி நம்ம சாத்தினாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அடுத்து வந்து குடும்பத்தில் ஏற்படுகின்ற வீண் விரய செலவுகளை தடுக்கவும், கண் திருஷ்டியை போக்கவும், வீட்டில் தட்டுப்பாடின்றி பண வரவு ஏற்படவும் ஒரு தட்டில் கல்லுப்பு பரப்பி அதில் வந்து எலுமிச்சம்பழம் வச்சு பீரோ கடியில் வச்சிடலாங்க. ஆனால் யாருக்கும் தெரியாமல் பீரோவோட கால்களுக்கு நடுவில் உட்புறமாக வச்சிடணுங்க. ஒரு வாரம் கழித்து இந்த தட்டில் இருக்கிற உப்பு பழத்தை வந்து மாற்றணுங்க. இதனால் பீரோவில் இருக்கிற பணம் செலவாகாமல் அதிகமாக பெருகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இதை வந்து எந்த தட்டில் வைக்கணும் அப்படின்னா ஸ்டீலை தவிர்த்துருங்க, பிளாஸ்டிக்கை தவிர்த்துருங்க. மண் அகல் விளக்கில் கூட வைக்கலாங்க. மண் அகல் விளக்கு வச்சுட்டு, அப்படி இல்லைன்னா கண்ணாடி, பீங்கான் பவுல், இதில் எதில் வேணாலும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு பரப்பி அதுக்கு மேலே ஒரு எலுமிச்சம்பழம் பொதுவாக கல்லுப்பு எலுமிச்சம்பழம் ரெண்டுமே வந்து ஆன்மீகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு பொருட்கள்ங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தானே செய்ய போகிறோம். இதுக்காக நம்ம வந்து செலவு பண்ணி பெருசாக எதுவும் செய்ய போகிறது இல்லைங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஒரு 2 வாரம் 3 வாரம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன மாற்றங்கள் நடக்கு. நல்ல மாற்றங்கள் நடந்தால் தொடருங்க. மாற்றங்கள் எதுவுமே நடக்கலையா விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இதை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்ற அவசியமும் கிடையாதுங்க. வாரத்துக்கு ஒரு தரம் அந்த கல்லுப்பு வந்து தண்ணியில் கரைச்சிட்டு எலுமிச்சம்பழத்தை வந்து கால்படாத இடத்துல போட்டுடலாங்க. அதே மாதிரி ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து 4 பகுதிகளாக வெட்டி உப்பு பரப்பிய தட்டுக்கு நடுவில் வச்சுட்டு கட்டிலுக்கு அடியில் வச்சிடலாங்க. மறுநாள் காலையில் அந்த எலுமிச்சம்பழத்தை கையில் தொடாமல் அப்படியே ஒரு பிளாஸ்டிக் கவர் உப்போடு சேர்த்து நம்ம ஒரு கால்படாத இடத்துல போட்டுடலாங்க. இதனால் வீட்டில் இருக்கிற எல்லா கெட்ட சக்திகளும் கண் திருஷ்டியும் அடியோடு விலகிடும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. அதுக்கடுத்து பூஜை அறையில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது. ஒவ்வொருத்தருடைய பூஜை அறையும் தனித்துவமான அம்சங்களை கொண்டிருக்குங்க. வீட்டில் பூஜை அறை அப்படின்றது நமக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கொடுக்கும் அறையாகவும் இருக்குதுங்க. நீங்கள் வணங்குற தெய்வங்கள் எப்போதும் உங்களுக்கு துணையாக இருப்பதை உணரணும். அதுக்கு உங்களுடைய பூஜை அறையில் சில விஷயங்களை நீங்கள் சரியாக கடைபிடிக்கணும். நமக்கு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் நேராக பூஜை அறைக்கு தான் போகிறோம். அந்த வகையில் பூஜை அறையில் செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன மற்றும் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன. பூஜையின் போது விபூதியை வந்து நீரில் குழைச்சி பூசக்கூடாதுங்க. யார் ஒருத்தர் தீட்சை வாங்கியிருக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் விபூதியை வந்து நீரில் குழைச்சி பூசலாம். அதுக்கடுத்து பூஜை அறையில் கட்டாயம் இடம்பெற்றிருக்க வேண்டிய ஒரு பொருளாக கண்ணாடி இருக்குங்க. கண்ணாடி இல்லாமல் பூஜை செய்யாதீங்க. ஒரு சின்ன அளவிலாத கண்ணாடி வந்து வாங்கி உங்கள் பூஜை அறையில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பூஜை அறையை எப்போதுமே பளிச்சுன்னு வெளிச்சமாக வச்சுருக்கணுங்க. பூஜை அறை இல்லாமல் நீங்கள் ஸ்டாண்டில் வச்சுருந்தா கூட இருள் சூழ்ந்த நிலையில் ஒருபோதும் இருந்துடக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், இந்த கலர் லைட்டெல்லாம் வந்து பூஜை அறையில் போடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் போடாமல் நம்ம தீப ஒளியில் பூஜை அறை பளிச்சுன்னு இருக்கணும். எத்தனை தீபம் வேணாலும் ஏற்றலாங்க. ஒரே ஒரு லைட்டு போட்டால் கூட போதும். ஒரு சிலர் வீட்டிலலாம் பார்த்துருக்குறேன், இந்த சீரியல் லைட் மாதிரி ஃபுல்லாக போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு பூஜை அறையும் தாயோட கருவறை மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. கோயிலெல்லாம் சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா, கருவறை அப்படின்னு சொல்லி. அங்கே வந்து ஒரே ஒரு லைட்டு மட்டும் தான் எரியும். அதோட வந்து தீபம் எப்போவுமே அணையா விளக்கு ஒன்று எரியும். அந்த தீப ஒளியில தான் வந்து நம்ம சாமியை தரிசனம் பண்ணுவோம். அதே மாதிரி தான் நம்ம பூஜை அறைக்கும். ரொம்ப லைட்டு போட்டும் வச்சிருக்கக்கூடாது, அதுக்காக இருட்டாகவும் வச்சிருக்கக்கூடாதுங்க. ஒரே ஒரு லைட்டு போட்டுட்டு தீபங்கள் எத்தனை தீபங்கள் வேணால் ஏற்றலாம். அந்த தீப ஒளியில சாமியை பார்க்கும்போது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அடுத்து வந்து விரத தினத்தில் வந்து தாம்பூலம் தரிக்கிறது, பகல் நேரத்தில் தூங்குறது, சண்டை போடுறது, கெட்ட வார்த்தைகள் பேசுறது, சாபம் விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணக்கூடாதுங்க. நம்ம நிறைய பேர் செய்கிற மிஸ்டேக் என்னென்னா, வாழைப்பழத்தில் வந்து ஊதுவத்தியை சொருகி வைக்கிறது. அதை வந்து தயவு செஞ்சு பண்ணவே கூடாதுங்க. தேங்காய் வந்து சாமிக்கு உடைக்கும் போது 2க்கு மேற்பட்ட துண்டுகளாக உடைஞ்சா அதை வந்து தெய்வத்திற்கு நிவேதனம் செய்யக்கூடாது.
பூஜை அறையில் கோமதி சக்கரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா 11 அப்படின்ற எண்ணிக்கையில் வச்சுருக்கணுங்க. அதுக்கு குறைவாக வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. முழு மலரால் மட்டுமே அர்ச்சனை செய்யணுங்க. பூவோட இதழ்களை வச்சு அர்ச்சனை செய்யறதும் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நாமளா பிச்சு செய்யக்கூடாது. நம்ம உதிரி பூவாக வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அதில் வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்து விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கும்போது கை விரலால் எண்ணெயில் இருக்கிற தூசி எடுக்கிறதோ திரிய தூண்டுறதோ கூடாது. ஒரு தடவை தீபம் ஏற்றிட்டீங்க அப்படின்னா தீபம் வந்து கொஞ்சம் அணையிற மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம தூண்டுகோல் வச்சு லைட்டாக அதை தூக்கி விடலாம், தவிர்த்து அதில் இருக்கிற தூசி எடுக்கிறது மற்றபடி இந்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாதுங்க. அடுத்து ஈர உடையுடனோ ஓர் ஆடையுடனோ தலைமுடிய முடியாமலும் தலையிலும் தோளிலும் துணியை போட்டுக்கிட்டோ இல்லை துணியை கட்டிக்கிட்டோ வழிபாடு செய்யக்கூடாதுங்க. எப்பவுமே வந்து நம்ம பூஜை அறையில் பூஜை செய்கிறோம் அப்படின்னா குளிச்சுட்டு நல்லா தொடச்சிட்டு, ஆம்பளைங்களாக இருந்தால் துணியை வந்து இடுப்பில் கட்டிக்கலாம், பெண்களாக இருந்தால் புடவை கட்டிக்கலாம். அப்படி இல்லையா இப்போ நிறைய பேர் வந்து குர்தா சுடிதார் இந்த மாதிரி போட்டுக்கிறாங்க. நைட்டியை தவிர்த்துட்டு மற்ற ட்ரெஸ்ஸு போட்டு நம்ம வந்து செய்யலாம். தலைமுடியை விரித்து போட்டுட்டு செய்யக்கூடாது. சப்போஸ் 1-2 முடி தலையில் விழுந்துட்டாலும் அந்த முடியை நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா உடனே கை கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜையை செய்யலாங்க. பகவானோட மந்திரத்தை சொல்லி பிரார்த்திக்க தெரிஞ்சவங்களுக்கு எப்போதும் எல்லாமே வெற்றி தாங்க. காலையில விழித்தவுடன் நாராயணனையும் நைட்டு தூங்கும்போது சிவபெருமானையும் நினைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கஷ்டங்கள் நீங்க நினைத்தது நடக்க எளிய வழி தீபம் ஏத்துறது தாங்க. தீப ஒளி இருக்கிற இடத்துல தெய்வ அணுக்கள் நிறைஞ்சிருக்கும். வீட்டுல எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். தீபத்தில் இருக்கிற எண்ணெய் தான் எரியணுமே தவிர திரி எரியக்கூடாதுங்க. திரி எரிஞ்சு கருகாம பாத்துக்கணுங்க. விளக்கை ஏற்றும் போது வீட்டோட பின்வாசல் இருந்தால் அந்த கதவை மூடிடணுங்க. முன்வாசல் கதவை திறந்துட்டு நம்ம தீபம் ஏற்றலாங்க. அதுக்கப்புறம் புழுங்கல் அரிசியால் சமைக்கப்பட்ட உணவை தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. எப்பவுமே பச்சரிசி சாதம் தான் தெய்வங்களுக்கு நைவேத்தியமா வைக்கணும். நிலவாசல மா இலை தோரணம் மட்டுமே கட்டணும். மா இலை தோரணங்களுக்கு பதிலாக பிளாஸ்டிக் தோரணங்கள் ஒருபோதும் கட்டக்கூடாது. வீட்டில் பூஜை செஞ்சு முடிச்சதும் துளசியை கையில் வச்சுக்கணுங்க. என் பக்தன் எங்கு சென்றாலும் நான் அவனை பின்தொடர்ந்து செல்வேன் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்கிறார். அதனால ஒருத்தர் கையில துளசி இருக்கிற வரை விஷ்ணுவோட துணை அவருக்கு கண்டிப்பா உண்டுங்க. ஏதாவது வெளியே போறோம்னா கூட ஒரு துளசி இலைகளை பறிச்சு நம்ம வந்து பர்ஸில் வச்சுக்கிட்டு போலாங்க. வில்வத்தை வச்சுட்டு போனோம் அப்படின்னா சிவபெருமான் கூடவே இருப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. பூஜையில வைக்கப்படுற வெற்றிலையை காம்பை கிள்ளிட்டு தான் வைக்கணுங்க. வெற்றிலையின் காம்பில் மூதேவி வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் இருக்குங்க. வெறும் வெற்றிலையை மட்டும் எக்காரணம் கொண்டு வைக்கக்கூடாது. வெற்றிலையோட பாக்கு மற்றும் பூ கட்டாயம் வைக்கணுங்க. தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்யும் போது வெற்றிலை பாக்குடன் இரட்டைப்படை எண்ணிக்கையில 2, 4, 6, 8, 10 இந்த மாதிரி இரட்டைப்படை எண்ணிக்கையில தான் வைக்கணும். ஒற்றைப்படை எண்ணிக்கையில வைக்கக்கூடாதுங்க. கடைசியா பூஜைக்கு உபயோகப்படுத்துற பாக்கு, வெத்தலை, பழங்கள், பூக்கள், நைவேத்தியம் இது மாதிரி பொருட்களை வந்து நேரடியாக பூமியில வைக்கக்கூடாதுங்க. ஒரு தட்டு போன்ற பொருட்கள் மீது தான் வைக்கணும். ஒரு நம்ம காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா கூட வெறும் தரையில வச்சு நம்ம ஏற்றக்கூடாது. ஒரு தட்டு வச்சு தட்டுக்கு மேலே கொஞ்சம் பச்சரிசி நிரப்பி அதுக்கு மேலே தீபம் ஏற்றுறது நல்ல பலனை கொடுக்குங்க.
இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து பின்பற்றலாம். நம்பிக்கை இல்லைன்னா விட்டுடலாங்க, எந்த கட்டாயமும் கிடையாது. இது நமக்கு பெரியவங்க ஒருத்தவங்க சொல்லும்போது அந்த எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட உடனே நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஏற்றுக்கோங்க, பிடிக்கலனாக்கா விட்டுடலாங்க, பிரச்சனை கிடையாது. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.